Vethas Ragam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் ஐநூற்றி இருபத்தி ஐந்து. உன்னத பலன் தரும் அற்புத திருப்புகழ் பாடல் இது. இதை தினமும் நாம் படித்து முருகனை வழிபட்டால் ஆறு பலன்கள் கிடைக்குமாம். அந்த அற்புத பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். பிறப்பு இறப்பு என்பது அறுபடும். பிறப்பு இறப்புங்கிற இந்த சுழற்சியிலிருந்து நாம் விடுபடலாம். சிவப்பேரானது நமக்கு வாய்க்கும். சகல நோய்களும் விலகும். எல்லா விதமான நோய்களிலிருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கும். தோஷங்களும் துன்பங்களும் நீங்கும். இன்ப வாழ்வானது நிலை பெறும். நற்கதியை அருளும் முருகனின் திருவடி தரிசனமானது நமக்கு கிடைக்கும். இதோ அந்த திருப்புகழ் பாடல். சரவண பவநிதி ஆறுமுக குருபர சரவண பவநிதி ஆறுமுக குருபர சரவண பவநிதி ஆறுமுக குருபர எனவோது தமிழினில் உருகிய அடியவர் இடமுறு ஜனன மரணமதை யொழிவற சிவமுற தருபிணி துளவற எதுஉயிர் சுகமுற அருள்வாயே. கருணைய விழிபொழி யொருதனி முதலென வருகரி திருமுகர் துணைகொளு மிளையவ கவிதை அமுதமொழி தருபவர் உயிர்பெற அருள்நேயா. கடலுல கினில்வரு முயிர்படு மதிகண கலகமி னையதுள கழியவும் நிலைபெற கதியும் உனது திருவடி நிழல் தருவது ஒருநாளே.
திரிபுரம் எரிசெயும் இறையவர் அருளிய.
குமரச மரபுரி தணிகையு மிகுஉயர் சிவகிரி யிலும் வடமலையிலும் உலவிய வடிவேலா! தினமும் உனது துதி பரவிய அடியவர் மனது குடியுமிரு பொருளிலு மிலகுவ திமிர மலமொழிய தினகரன் எனவரு பெருவாழ்வே. அரவணை மிசைத்துயில் நரகரி நெடியவர் மருகன் என எவரும் அதிசய முடையவ அமளி விமலி பறை உமையவ ளருளிய முருகோனே. அதல விதல முதல் கிடுகிடு கிடுவென வருமயி லினிதொளிர் ஷடுமயில் நடுவுற அழகினு டமரு மரகர சிவசிவ பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. யாரொருவர் அனுதினமும் இந்த பாடலை காலையிலும் மாலையிலும் இரண்டு வேளையும் பக்தியோடு பாடி முருகனின் முன் நெய் தீபம் ஏற்றி வைத்து செவ்வரளி பூ சாற்றி வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த ஆறு அற்புத பலன்களும் கிடைப்பது நிச்சயம். மீண்டும் சிறப்பான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.